வேலை முடிகிற வரைக்கும் அவர் தூங்க மாட்டார். வேலை முடிச்சதுக்கு அப்புறம் தான் எல்லாம். வீட்டுக்கே வர மாட்டார். சம்டைம்ஸ் மார்னிங் ஒரு 6 7 அந்த மாதிரி ஆனாலும் ஆகிடும். He doesn't care. பாட்டு, ஐ மீன் அவர் என்ன யோசிச்சிருக்காரோ அந்த வேலை முடிஞ்சதா, மிக்ஸோ ரெக்கார்டிங்கோ what ever, அது முடிச்சக்கப்புறம் தான் வேற எல்லாமே. ரொம்ப சின்ன வயசுலேருந்தே தான். I like அப்பாவோட ஆல்பம் தான் எப்போவுமே வண்டியில் ப்ளே பண்ணிட்டுருப்பாங்க. ஸோ சின்ன வயசுலேருந்தே இந்த பாட்டெலாம் தான் கேட்டு ஆடி பாடிலாம் பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்லுவாங்க குழந்தை வயசுல.
ஓகே.
ஸோ அண்ட் சின்ன வயசுலேருந்தே எனக்கு பியானோ கற்றுக்கிறது அந்த மாதிரி கிளாஸஸ் போயிருந்தேன். அண்ட் then around நான் ஒரு 8th standard, no actually சிக்ஸ்த்தில் இருக்கும் போதே I started லேப்டாப்பில் அப்பாவோட ப்ரோக்ராம் ஒன்று எடுத்து கொஞ்சம் பண்ணுறது, எலக்ட்ரானிக் மியூசிக் அந்த மாதிரி அப்போ பண்ணிட்டுருந்தேன். அண்ட் then அது அப்புறமா வெறும் மியூசிக், என்ன சொல்கிறது, இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் சரி பண்ணுற மாதிரி இருந்தது. அவர் எல்லாத்தையும் என்கரேஜ் தான் பண்ணிட்டு இருந்தார். எலக்ட்ரானிக்னு ஆரம்பிக்கும் போது கூட அது ரொம்ப ஒரு நீஷ், அது யாரும் கேட்கல, நான் மட்டும் கேட்டுட்டு இருந்தேன்.
ம்.
பட் ஏதோ பண்ற புதுசா இருக்குன்னு சொல்லிட்டு அவர் என்கரேஜ் பண்ணுவார். நானாவே எடுத்த டிசிஷன்ஸ் தான்.
ஓகே.
இங்கிலீஷ்ல எழுதினது, தமிழ்ல எழுதினது ஆப்வியஸ்லி கொஞ்சம் it's like நான் லிரிக் எழுத ஆரம்பிக்க வரைக்கும் அதுக்கு நான் அவ்வளோ அட்டென்ஷன் தரல.
ஓகே.
அப்புறம் எழுத ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் எனக்கு பிடிச்ச பாட்டெலாம் திரும்பி ரீவிசிட் பண்ணி, ஓ லிரிக்ஸ்னா இப்படி, அதில் ஒரு கணக்கு பிடிக்கிறது. ஸோ அது ஒரு ஃபன்னாக இருந்துச்சு. பட் யா, நான் அவ்வளோ ஹெவியெல்லாம் பண்ணேன்னு சொல்ல மாட்டேன். இந்த சென்ஸ் நான் கொலாபரேட் பண்ண லிரிசிஸ்ட் தான் முக்கால்வாசி எழுதுவாங்கன்னு வச்சுக்கோங்க. பட் இந்த மாதிரி ஐயோ நிற்கிறது, இல்லைன்னா ஒரு பையன்தான் ஓகே என்ன பார்த்து ஹாய் சொல்வியான்னு சொல்றதெல்லாம் கொஞ்சம் ஒரு சீக்கியா ஏதா சிரிக்கிற வைக்கிற மாதிரி ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு சின்ன சின்ன லைன் நான் வந்திருப்பேன்.
ஆ. மசாலா கதை. ஓகே.
But yeah, மோஸ்ட்லி
okay. எப்போ ஆரம்பிச்சீங்க நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எழுதுனது? இங்கிலீஷ்ல எழுதுறேன் அப்படின்னு சொல்லி.
11th இருந்தேன்னா 10th 11th ஸ்டாண்டர்ட்ல இருந்தேன்.
okay. 10த்தோ 11த்தோ எந்த இன்சிடென்ட்க்கு அப்புறமா எழுது?
இல்லை, அப்போ வெறும் எனக்கு ஒரு சாங் பண்ணோன்னு இருந்தது. அப்புறம் கொஞ்சம் அதான் கொஞ்சம் ஃபன் டைப் சாங்ஸாக இருக்கும். அப்புறமா கொஞ்சம் சேட் சாங்ஸ் எழுத ஆரம்பிப்பேன்.
ஆ.
அப்போ வந்து ஸ்கூலில் என்னை ரிஜெக்ட் பண்ணுற கேர்ள்ஸ் பற்றி அப்போ அது ஒரு ஃபீல் ஆகி,
ஓகே. இல்ல உங்கள எப்படி ரிஜெக்ட் பண்றாங்க அதுதான் எனக்கு புரிய மாட்டேங்குது.
ஏன் அதில் என்ன இருக்கு, எல்லாத்துக்கும் எல்லாத்துலேயும் ஒரு குறை இருக்கும்ல. அப்போ என்ன, அப்போ நானும் ரொம்ப கிரிஞ்சாக இருந்திருப்பேன் போல, I don't know.
Okay. இப்போ ஃபீல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த பாட்டை பார்த்ததுக்கு அப்புறமா.
அப்படியா?
அப்படிதான்.
ஓகே.
பட் நீங்க சொல்லும் போது என்ன சொன்னா, ரிஜெக்ட் பண்ண கேர்ள்ஸ் அப்படின்னீங்க. கேர்ள்ஸ் அப்படின்னா நிறைய பேர் அப்படின்ற வரியில வருது.
ஆமாம், பின்ன ஸ்கூலில் எத்தனை வருஷம் இருக்க போகிறோம்?
ஆ.
At least one in one standard இருக்காதா?
ஓகே. ஸோ அதுல ஏதாச்சும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸை பத்தி சொல்லுங்க.
10th
இந்த மாதிரி நான் ப்ரொபோஸ் பண்ண போய் இந்த மாதிரி ஆச்சு அப்படின்ட்டு.
இல்லை, எல்லாம் ஒரே கதை தான்.
ஒரே கதை தான், டிஃப்ரெண்ட் சீனு.
எனக்கு
ஆ.
கேஸ்ட் மெம்பர் மட்டும் வேற, பட் நான் அதே தான். யாரா பிடிக்கும், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எப்படி அவங்களுக்கெல்லாம் என்ன பிடிக்கும்னு கேட்டு கற்றுக்கிறது, ஏதா அந்த மாதிரி அவங்க போய் தெரிஞ்சுக்கிறது.
ஆ.
அப்புறம் அவங்கக்கிட்ட போய் எனக்கு உன் மேலே பெரிய க்ரஷ் இருக்குது அப்படின்னு சொல்கிறது, அவங்க ரிஜெக்ட் பண்ணுறது, ஐ சி அஸ் அ ஃப்ரெண்டோ பிரதர் என்னமோ சொல்லிட்டு. யா, யூஷுவல்.
ஓகே, இந்த மாதிரி எத்தனை பேர் கிட்ட பண்ணியிருக்கீங்க?
என்ன ஒரு 4-5 இருப்பாங்க.
4-5.
ஒரு 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து ஆரம்பிச்சு. யா.
இது வந்து லிரிக்ஸ் எழுதுறது இந்த மாதிரி வந்துச்சு. ஓகே, பட் ஆக்டிங் இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டிருந்தேன், அதை பற்றி சொல்லுங்களேன்.
இல்லை, என்னோட I always want to இந்த ஒரு சாங் நம்ம ஒன்று பண்ணுறோன்னா அதுக்கு ஒரு மியூசிக் வீடியோவில் I want to dance and do everything அந்த மாதிரி. அது சின்ன வயசுலேருந்தே தான். Because இந்த வெஸ்டர்ன் ஆர்டிஸ்ட்லாம் எனக்கு பார்த்து எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு. Because all these Justin Bieber, Bruno Mars, Charlie Puth அப்படி எல்லாம் இருக்காங்க. அவங்களா அவங்க மியூசிக் போட்டால் அவங்களே ஏதாவது வந்து டான்ஸ் ஆடுவாங்க, ஏதாவது காமெடி பண்ணாங்க மேபி. ஸோ எனக்கும் அந்த மாதிரி ஏன் நம்ம ஊரில் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளே பண்ணலான்னு ஒரு.